எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ரொம்ப அருமையான பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 1 கிலோ எலும்பில்லாத சிக்கன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக எலும்பும் கறியுமா சேர்த்து கூட சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து மேரினேட் பண்ணுறதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்து இந்த உப்பு, மிளகு பொடி, அதே போல் தனி மிளகாய் பொடி எல்லாம் வந்து நல்லா சாரணும். அந்த சிக்கனில் கையில் அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடும்போது நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக இருக்கும், நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும், காரம் சாரமாக. நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி நம்ம ஒரு 15 மினிட்ஸ் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். 15 மினிட்ஸ் கழித்து நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு அகலமான கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா நம்மளுக்கு காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அது கூட கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் ஒரு 3 வந்து பட்டை எடுத்திருக்கேன். இதோடு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் கூட சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன் மீடியம் சைஸாக. அதையும் இப்போ சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நம்மளுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினதும் ஒரே ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கு கழுவிட்டு அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சோம்பு பொடி, 1 டீஸ்பூன் நம்ம மிளகு பொடி சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கூட இதை சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இந்த மசாலாவோடு சேர்த்துட்டு நல்லா இந்த சிக்கனை வந்து இந்த மசாலாவோட படுற மாதிரி அடி ஒட்ட கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா கிளறியாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 15 மினிட்ஸ் இதை அப்படியே நம்ம வேக விட்டுறலாம். ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து மூடியை ஓப்பன் பண்ணாமல் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. ஒரு ஈரமில்லாத மிக்சியில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை இந்த சமயத்தில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கு பதிலாக கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடி நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மல்லி இலை சேர்த்துட்டா அவ்வளோ ஒரு கார சாரமான நம்மளுக்கு பெப்பர் சிக்கன் சூப்பராக வந்து பெப்பர் சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சுங்க. நல்லா ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே நம்ம வந்து பெப்பர் சிக்கன் வந்து ட்ரையாக தான் செய்வோம். பாருங்கள், சிக்கன் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. ஒரு தடவை இந்த மாதிரி செமி கிரேவியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே போல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டாயம் உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.